நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலும் முஸ்லிம்களும், முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை எப்பொழுது மீட்டார்கள், எப்பொழுது முஸ்லிம்களின் கைகளை விட்டு மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் கையை விட்டு சென்றது, கிறிஸ்தவர்களிடமிருந்து எந்த நூற்றாண்டு மீட்கப்பட்டது என்ற வரலாறை முஸ்லிம்களாகிய நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருப்பது அவசியம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வரலாறு முஸ்லிம்களுக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வரலாறு. இந்த பூமியில் இந்த உலகத்தில் அல்லாவை வணங்குவதற்காக இரண்டாவதாக அல்லாவுக்காக கட்டப்பட்ட ஆலயம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல். மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் முதலில் காபா கட்டப்பட்டு அதற்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாவை வணங்குவதற்காக முதலில் கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய ஆலயம் காபா, இரண்டாவதாக கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய ஆலயம் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸில் அமைந்திருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் தான் இரண்டாவதாக அல்லாவை வணங்குறதுக்காக இந்த பூமியில் கட்டப்பட்ட பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு எல்லா நபிமார்களும், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அவர்கள் மிஹ்ராஜ் என்ற அந்த அற்புத விண்வெளி புனித பயணமான அற்புத விண்வெளி பயணம் மேற்கொள்வதற்கு முன்பு அல்லாஹ்வுடைய நபி தொழுது எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை நடத்தி அல்லாஹ்வுடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்து செய்து ஆதம் நபியிலிருந்து இறுதி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் எல்லா நபிமார்களும் சுஜூது செய்த ஒரு இடம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல். அந்த ப மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் நபி சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று வரலாறுகள் இருக்கிறது. சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கட்டிய பள்ளிவாசல் முஸ்லிம்களுக்குத்தான் சொந்தம். அதிலே யூதர்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. காரணம், யூதர்கள் இறுதி நபியையும் இறுதி வேதத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதி நபியையும் இறுதி வேதத்தையும் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அல்லாஹுவை வணங்குவதற்காக கட்டப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தமான அல்லாஹ்வுடைய வீட்டில் உரிமை பெற்றவர்கள், அதிலே வழிபடுவதற்கு உரிமை உள்ளவர்கள் முஸ்லிம்கள்தான் என்பதை நாம் அவசியம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை பிறருக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் கிறிஸ்தவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. கிறிஸ்தவர்கள்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொன்ன ஏராளமான முன்னறிவிப்புகளில் ஒரு முன்னறிவிப்பு, முஸ்லிம்களால் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் மீட்கப்படும் என்று சொன்னார்கள். அது அப்படியே கண்கூடாக நடந்தது. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி பதினஞ்சாம் ஆண்டு மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் முஸ்லிம்களால் மீட்கப்படுகிறது. ஹிஜ்ரி பதினஞ்சாம் ஆண்டு முஸ்லிம்களால் மீட்கப்பட்ட பள்ளிவாசல் ஏறக்குறைய ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரை முஸ்லிம்களின் கைவசம்தான் இருந்தது. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களின் ஆட்சி காலத்தில் சஹாபாக்கள் அந்த ரோமானியர்களோடு போரிட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து முஸ்லிம்களுக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி மீட்டெடுத்த பள்ளிவாசல் அக்ஸா பள்ளிவாசல். ஹிஜ்ரி பதினஞ்சாம் ஆண்டு மீட்கப்பட்ட பள்ளிவாசலை முஸ்லிம்கள் ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது நானூற்றி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருஷம் முஸ்லிம்கள் கையில் இருந்துச்சு அக்ஸா பள்ளிவாசல். பிறகு ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்தில் முதலாம் சிலுவை போர் நடந்தது. முதல் சிலுவை போர், அதாவது முஸ்லிம்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் மேற்கொண்ட இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணமாக, முஸ்லிம்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக முஸ்லிம்களை எதிர்த்து அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் கிறிஸ்தவர்கள் திட்டமிட்டு முஸ்லிம்கள் மீது முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்திய போர் தான் முதலாம் சிலுவை போர். அந்த முதலாம் சிலுவை போர் கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடக்குது. அதில் பல லட்சக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவிக்கிறார்கள். முஸ்லிம்களை கொன்று குவித்து முஸ்லிம்களுடைய உடைமைகளை கொள்ளையடிக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய இருப்பிடங்களை சூறையாடுகிறார்கள். லட்சக்கணக்கான முஸ்லிம்களை படுகொலை செய்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பைத்துல் முகத்தஸை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அப்போ கிறிஸ்தவர்கள் கைப்பற்றின முஸ்லிம்களிடம் இருந்து நானூற்றி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருஷம் முஸ்லிம்கள் நிர்வாகம் செஞ்ச அந்த பள்ளிவாசல் கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் முத முதலாம் சிலுவை போரில் முதல் சிலுவை யுத்தத்தில் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களை வீழ்த்தி அந்த புனித பள்ளிவாசலான அக்ஸா பள்ளிவாசலை முஸ்லிம்களிடமிருந்து அபகரிக்கிறார்கள். எண்பத்தி எட்டு ஆண்டு அந்த பள்ளிவாசல் கிறிஸ்தவர்கள் கையில் இருந்துச்சு. அதாவது முஸ்லிம்களிடம் இருந்து பிடுங்கப்பட்ட கைப்பற்றப்பட்ட அந்த பள்ளிவாசல் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கட்ட பிடுங்கப்பட்ட அந்த பள்ளிவாசல் எண்பத்தெட்டு ஆண்டு காலம் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது சிலுவை போரில் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹிமுல்லா அவர்கள் மீட்டெடுக்கிறார்கள். அதாவது எண்பத்தி எட்டு வருஷம் கழித்து அந்த புனித பள்ளிவாசலான அக்ஸா பள்ளிவாசலை ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி மூணு ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் சுல்தான் சலாஹுதீன் ஐபி ரஹிமுல்லா அவர்கள் மீட்கிறார்கள். அதாவது இரண்டாவதாக மீட்கப்பட்ட பள்ளிவாசல் ஏறக்குறைய இர எழுநூற்றி முப்பத்தி ஓரு வருஷம் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. பிறகு முதலாம் உலகப் போர் சமயத்தில், அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் அந்த புனித நகரான ஜெருசலத்தையும் புனித பள்ளிவாசலான அக்ஸா பள்ளிவாசலையும் இரண்டாம் சிலுவை போரில் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹிமுல்லா அவங்க அந்த கிறிஸ்தவர்களை இரண்டாம் சிலுவை யுத்தத்தில் வீழ்த்தி வெற்றி வாகை சூடி அல்லாஹ்வுடைய ஆலயமான அக்ஸா பள்ளிவாசலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சியில் எப்படி முஸ்லிம்கள் மீட்டாங்களோ அதே மாதிரி ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி மூணில் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹிமுல்லா அவர்கள் மீட்கிறார்கள். முஸ்லிம்கள் இரண்டாவதாக மீட்ட அக்ஸா பள்ளிவாசல் எழுநூற்றி முப்பத்தி ஓர் ஆண்டு முஸ்லிம்கள் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இந்த காலகட்டத்தில் முஸ்லிம்களின் கையை விட்டு, அந்த முதலாம் உலகப் போர் நடந்த சமயத்தில் முஸ்லிம்களுடைய கைகளை விட்டு சென்று விட்டது. எந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை முஸ்லிம்களாகிய நம் முன்னோர்கள், அதாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலத்தில் மீட்ட அந்த பள்ளி பள்ளிவாசல் அக்ஸா பள்ளிவாசல் நானூற்றி எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து கிறிஸ்தவர்கள் அதை நம்மிடத்திலிருந்தே கைப்பற்றினார்கள். பிறகு எண்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாம் சிலுவை யுத்தத்தில் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹிமுல்லா அவங்க மீட்டெடுத்தாங்க. இரண்டாவதாக மீட்கப்பட்ட பள்ளிவாசல் முஸ்லிம்கள் கட்டுப்பாட்டில் முஸ்லிம்கள்கிட்ட எழுநூற்றி முப்பத்தி ஒரு வருஷம் இருந்துச்சு. இன்றைக்கி அது முஸ்லிம்களுடைய கையை விட்டு சென்று விட்டது. அந்த மஸ்ஜித் முஸ்லிம்கள் வழிபடுவதற்கு தொழுவதற்கு தடையில்லாமல் இருந்தாலும் கூட அந்த பள்ளிவாசலை யூதர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். அந்த அக்ஸா பள்ளிவாசலை மீட்பதற்காகத்தான் பலஸ்தீனில ஹமாஸ் போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை தர வேண்டும். இழந்த அந்த அக்ஸா பள்ளிவாசலை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு முஸ்லிம்கள் மீட்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.